பனிமலர் இன்னைக்கு என்ன சமையல்?
சாம்பார், புடலங்காய் கூட்டு.
எனக்கு புடலங்காய் ரொம்ப பிடிக்கும்.
ஆ சரி, இருக்கட்டும். ஆனால் நான் உங்களுக்கு கூட்டெல்லாம் தர முடியாது கோபாலு. எங்கள் வீட்டில் நாங்கள் கொஞ்சோண்டு தான் வச்சு தின்னோம்.
அவர் வேலையை அவர் கரெக்டாக தான் பார்க்காரு.
நீ ஒரு பிசுனாரி. சரி, நான் போறேன்.
என்னட்டி என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
வாங்கக்கா, எங்கள் அத்தை பாட்டி போச்சல ஆஸ்பத்திரிக்கு, இன்னும் ஆளை காணோம். அதான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன்.
ஒரு போன் ஒன்று போட்டு கேட்க வேண்டியதானே என்னாச்சுன்னு.
ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டுக்கு, எப்படி இப்போ வந்துடும்.
ஏட்டி ஊறுகாய் பாட்டெல்லாம் நிறைய கிடக்கு பத்துக்கிடு. இப்போ வந்து பொங்கல் வருது பத்தியா? பொங்கல் ஆப்பர்னு சொல்லி போட்டு வித்துருவோம் மாட்டி, ஏதாட்டு வெளியே கடை மாதிரி போட்டு.
ஆமாக்கா, ஒன்று வாங்கினா ஒன்று இலவசம்னா ரொம்ப பிடிக்கும் மக்களுக்கு. அந்த ரெண்டுக்கும் உள்ள ரூபாயை நம்ம அந்த ஒரு இதிலே சொல்லி வாங்கிடலாம். இப்போ ஒரு இதுக்கு எப்படி சொல்லலைன்னா, இப்போ நம்ம ஒரு ஊறுகாயை நூற்றி முப்பது ரூபாய்க்கு விற்போம். ஆ அப்போ ரெண்டுங்கும் போது இரநூத்தி ஐம்பது ரூபா வரும். நம்ம வந்து என்ன சொல்லணும் தெரியுமா? ரெண்டும் சேர்த்து முந்நூறுரூவா ஊறுகாய் உங்களுக்கு இரநூத்தி ஐம்பது ரூபாய் ஆஃபர் அப்படி சொல்லி போட்டுறணும் பார்த்துக்கிடுங்க. அதில் எக்ஸ்ட்ரா பத்து ரூபா லாபமும் வச்ச மாதிரி இருக்கும், ஆஃபர் போட்ட மாதிரி இருக்கும்.
அப்படியா சொல்லுத? சரி அப்போ ஒண்ணுக்கு ஒன்று ஃப்ரீன்னு வித்து விட்டுருவோம். சாயந்தரம் வந்துருண்ணே.
ஆ சரிக்கா, சுந்தரியும் மறக்காமல் வர சொல்லணும். அவள் தானே ஊறுகாய் மாஸ்டரு.
ஆமா ஆமா. இங்க பாரு மது, உருண்டை மண்டை டாக்டர் கைராசியானவர். இந்த ஊர்ல அம்பிட்டு நோய்க்கும் அவர் தான் பாக்காரு பத்துக்க. லேடி டாக்டர்கிட்ட போவோமா? ஏ நம்ம ஊர்ல எல்லாம் பிரசவம் பாக்குறது பூரா உருண்டை மண்டை டாக்டர் தான். நீ பேசாம இரு. உருண்டை மண்டை, ஏ உருண்டை மண்டை டாக்டரோய் எங்க ஒளிஞ்சு போனாருன்னு தெரியலையே. டாக்டரோய்
பேஷண்ட் வந்தாச்சு, பேஷண்ட் வந்தாச்சு.
எப்பா பிள்ளை மேல மோதிராதீரு.
சொல்லுங்கம்மா, என்ன என்ன பிரச்சனை?
இது என் மாவா, இவ காலையில ஒரே வாந்தி பத்துக்கிடுங்க. அதான் என்னன்னு பார்க்க கூட்டம்.
என்னம்மா காலையில தின்ன?
மூணு கிரீம் பண்ணி சாப்பிட்டேன்.
ஐயோ, செமிக்கல போல.
அதெல்லாம் செமிச்சிரும். கல்லையும் தின்னா செமிக்கிற வயசு இது. நீங்க குழந்தை குழந்தை உண்டாயிருக்கலான்னு செக் பண்ணி பாருங்க.
ஓகேம்மா, இப்போ ஒரு சின்ன டப்பா தருவேன், அதுல போய் யூரின் பிடிச்சிட்டு வாங்க, சரியா?
சரி டாக்டரே, என் பிள்ளை செக்கப்புக்கு வந்திருந்தா நீங்க கக்கூஸ்ல போயிட்டு கண்டவங்க யூரினை பிடிச்சிட்டு வர சொல்லுதீங்க. என் பிள்ளை நாங்க கக்கூஸ்ல சுத்தம் பண்ணவா வந்திருக்கா? ஆ நல்ல கதையா இருக்க, ஒரு ஆள் போட்டு சுத்தம் பண்ணணும். என் பிள்ளைய போய் யூரின் பிடிச்சிட்டு வாங்காரு, எவ்வளவு கொழுப்பு இருக்கும்.
அட கடவுளே, எம்மா இது வந்து குழந்தையாலேன்னு டெஸ்ட் பண்றதுக்கு யூரின் டெஸ்ட்டுமா? அவங்க யூரின் தான் பிடிச்சிட்டு வர சொன்னேன். மெண்டல் மாதிரி பேசாதுங்க.
ஐயோ சாரி டாக்டரே, தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். ஆ இந்த இந்த போயிட்டு வருவா போயிட்டு வருவா. நல்ல ஒரு செம்பு பூரா பிடிச்சிட்டு வந்தேன். டாக்டர் நல்லா ஊத்தி ஊத்தி டெஸ்ட் பண்ணுவாரு.
செம்பு பூராமா? என்ன உளறிட்டு இருக்கு?
நல்ல பெரிய வாட்டர் கேனை தூக்கிட்டு வருவோம்.
உங்க அம்மா எங்க போயிட்டாங்கன்னு தெரியலையே.
ரெண்டு லிட்டர் பாட்டில் ஒரு ரெண்டு லிட்டராவது பிடிக்க சொல்லிடணும்.
கடைசி என்னைக்குமா குளிச்சிங்க?
இன்னைக்கு காலையில தான் டாக்டர்.
சரிம்மா, வேண்டாம் விடுங்க. நீங்க இப்போ யூரின் பிடிச்சிட்டு வாங்க. இந்தாங்கம்மா, இதுல போய் பிடிச்சிட்டு வாங்க.
சீ, இது என்ன இத்தனோண்டு புழுக்கு டப்பாவை குடிக்கிறது? இதெல்லாம் வேண்டாம், டெஸ்ட் எல்லாம் பண்ண முடியாது. எம்மா அது இந்த ரெண்டு லிட்டர் பாட்டில் பிடிச்சிட்டு வா.
ஏம்மா, ரெண்டு லிட்டர் பாட்டில் பிடிக்கிறதுக்கு கோமி அம்மா, லூஸ் மாதிரி பேசாதுங்கம்மா.
டாக்டரு, இத்தனை ஓண்டு டப்பாலெல்லாம் பிடிச்சா உங்களால் சரியா டெஸ்ட் பண்ண முடியாது. ஏன் அவன் நல்லா காலையில நல்லா சூசி தண்ணிலாம் குடிச்சா எப்படி ரெண்டு லிட்டர் போல தேரும்? நீங்க பேசாம இருங்க.
என் பேச்சை கேட்கறதா இருந்தா கேளுங்க, இல்லைன்னா வெளியே போயிருங்க. வந்ததுலேருந்து கிறுக்கு மாதிரி பேசிட்டு இருக்கு.
ஏம்மா சும்மா இருமா. சரி சரி, அந்த ஆளு சொல்றதே கேளுப்போ.
இந்தாங்க, இதை பிடிச்சிட்டு லேப்ல இருக்கிற நர்ஸ்ட்டு கொடுத்துருங்க. கொடுத்துட்டு நீங்க மட்டும் வாங்க. ஒரு அரை மணி நேரத்துல ரிசல்ட் தெரியும்.
சரி டாக்டர்.
ஏம்மா எங்க போறீங்க?
லேபுக்கு டாக்டர்.
நேரா லேப்லேயே போய் யூரின் இருந்துருவீங்களோ? ஆ, பாத்ரூம் போம்மா.
சரி டாக்டர்.
பார்த்தா படிச்ச மாதிரி இருக்காங்க, காமன் சென்ஸே இல்லை. உங்க பொண்ணு என்ன படிச்சிருக்கு?
அவ காலேஜுக்கு மேடமா இருக்கா, லெக்சரரு.
விளங்கும்.
ஏம்மா எதுவும் எதிர்பார்க்காதம்மா, சரியா? நீ ரொம்ப ஆசை வச்சுக்கிட்டு இருக்க. கேட்டு எனக்கு என்ன இந்த வாட்டி பிள்ளைன்னு தான் தோணுது. நீ பேசாம இரி.
நல்ல இடமா பார்த்து தான் உட்காந்துருக்காங்க. ஏம்மா கீழே வாங்க.
சொல்லுங்க டாக்டர், சொல்லுங்க. என்ன என்ன பிள்ளை தானே?
இல்லைம்மா, பேபிலாம் இல்லை, இது வெறும் நார்மல் வாமிட் தான். அவங்களுக்கு சரியா டைஜஸ்ட் ஆகலைன்னு நினைக்கிறேன். நான் ஒரு மருந்து எழுதி தரேன், அதை கொடுத்தீங்கன்னா நல்லா செமிச்சிரும். மூணு நாளே நல்லா செமிக்கும்.
டாக்டர் கொஞ்சம் நல்லா பாருங்களேன். அதான் பெரிய பாட்டில் கொடுத்து விட்டேன். செத்த ஓலை யூரினை வாங்கிட்டு போய் செக் பண்ணினீங்கன்னா என்னது தெரியும்? ஒரு அளவும் தெரியாது.
ஏம்மா முதல்ல புரிஞ்சுக்கிடுங்க, அதுக்கு ரெண்டு சொட்டு போதும் பார்த்துக்கிடுங்க. உங்களுக்கு புரிய மாட்டேக்கு சரியா? அதனால நீங்க வந்து எதுவும் நினைக்காதீங்க. நீங்க வந்து போயிட்டு வாங்க, இப்போ ஒண்ணுமே இல்லை.
ஒரு சொட்டுல டெஸ்ட் பண்ணுவானாமே போலி டாக்டர். ஒரு காசுக்கு ஆக மாட்டான். மண்டையிலேயும் ஒண்ணுமில்ல, மண்டைக்கு உள்ளேயும் ஒண்ணுமில்ல.
ஏம்மா தேவலாம பேசிட்டு இருக்கீங்க.
அது நீ பாட்டி, நம்ம வேற ஆஸ்பத்திரிக்கு போவோம். ஏமா எந்த ஆஸ்பத்திரிக்கு போனாலும் அதுதாம்மா உண்மை. டாக்டர் சொல்றத கேளுமா, லூசு மாதிரி பண்ணாத. ஒரு காசுக்கு ஆக மாட்டான் அந்த டாக்டர் பையன்.
சரியான பைத்தியம்.
குழந்தை குழந்தைன்னு ரொம்ப ஆசையா வந்து எல்லாத்துலேயும் டாக்டர் மண்ணாளி போட்டான். ஏம்மா நீ லூசு மாதிரி பேசாதம்மா, அழாதம்மா, எனக்கு கஷ்டமா இருக்கு. கடவுள் கொடுக்க வேண்டிய நேரத்துல கொடுப்பாருமா. கல்யாணம் ஆகி எட்டு மாசம் ஆகுதுலாட்டி. எட்டு வருஷம் ஆகலையேம்மா.
உன்னையும் உன் புருஷனையும் ஒரு நல்ல டாக்டர்கிட்ட முதல்ல கூட்டிட்டு போகணும். ஒரு வருஷம் கூட முடியலையேம்மா, அதுக்குள்ள ஏம்மா இப்படி அவசரப்படுற? ஏம்மா கொஞ்ச நாளைக்கு நம்ம வீட்டில் இருக்கேம்மா, அங்கே இருந்துட்டே நான் காலேஜ் போயிட்டு வரேம்மா. நீ வேலைக்கு போகணும்னு கூட அவசியம் இல்லை. உனக்கு காலேஜுக்கு வேலைக்கு போகணும்னா போ, இல்லைன்னா அம்மா கூட இரு, சரியா? ஆ சரிம்மா. வடிவு கிளவியாலதான் என் மவளுக்கு குழந்தை உண்டாக மாட்டுக்கு. எந்த நேரமும் என் மவளுக்கு கஷ்டத்தையும் டென்ஷனையும் கொடுக்கா. அதை என்ன நினச்சி நினச்சி தான் என் மவ இப்படி கஷ்டப்படுதா. கிளவி ஒரு நாள் பஞ்சாயத்துக்கு இழுத்து விடுதேன். ஆமா, அப்பதான் சரிப்பட்டு வரும். சும்மா பிள்ளைய ஆசை கட்டி ஏமாத்திட்டு கிடக்கா. என் பணம் எங்க போச்சு? ஒரு கோடியே முப்பது லட்சம் பணம் எங்க போச்சு? கடவுளே, நான் எவ்வளவு ஆசையோடு இருந்தேன் தெரியுமா? இப்ப நான் என்ன செய்வேன்? தாடிக்காரனை கெட்டி போட்டு அடி வெளுத்து எடுத்தாச்சு. அவன் எடுக்கவே இல்லை. பிச்சைக்காரன் எடுத்திருந்தா ஊருட்டு ஓடி இருப்பான். ஆனா அவன் எடுக்கல. வீட்டுக்குள்ள கேமரா கூட மாட்டாம விட்டுட்டேன். கேமரா இருந்ததுன்னா என்ன நடந்திருக்குன்னு நான் பார்த்துருக்கலாமே. என் பெருசு அப்படிதானே செய்வான், கேமரால தானே பார்ப்பான். என்ன செய்ய என்ன செய்ய? சரி, நம்ம வீட்டுக்கு வெளியே தெருவில் கேமரா இருக்கும். அதை போய் யார்கிட்டயாட்டு போய் பார்ப்போம். பார்த்து நம்ம வீட்டுக்குள்ள இருந்து யாராட்டும் போறாவளான்னு பார்க்கணும். இல்லைன்னா நம்ம தெருவில் உள்ள கேமரால வேற ஏதாவது ஒரு தெருவில் என் பெட்டியோடு யார் போறாங்களோ அவங்க தான் திருடேன். இந்த போறேன், ஒவ்வொரு வீடியோட போய் கேமரால போய் பார்க்க போறேன். இந்த வீட்டுல கேமரா இருக்கு. நம்ம வீட்டுல இருந்து யாரு வெளியே போனாலும் இந்த வீட்டு கேமரால பார்த்தா தெரிஞ்சிரும். சரி, இந்த பொம்பளையை கூப்பிடுவோம். எவன்னு தெரியலையே. எக்காவ் எக்காவு கொஞ்சம் வெளியே வரீங்களா? ஆ எக்கா வணக்கம்.
ஆ, யார் நீங்கள்?
எக்கா, நான் அந்த எதிர்த்த வீட்டு பங்களா இருக்கலாம், அது நான் விலைக்கு வாங்கியிருக்கேன் பார்த்துக்கிடுங்க. நான் அங்கதான் இருக்கேன். நானும் உங்களை போய் பெரிய பணக்காரி தான் பார்த்துக்கிடுங்க.
ஓ, அந்த வீடா? அங்கே பேய் இருக்குன்னு சொன்னாங்க.
தப்பா சொல்லியிருப்பாவோ, நான் தான் இருக்கேன். என்னைய தான் அப்படி யாராவது சொல்லியிருப்பாவோ.
என்ன விஷயம்?
எக்கா, ஒரு முக்கியமான விஷயம் பார்த்துக்கிடுங்க. அது என்னன்னா, பணம் நிறைய பணம் வச்சிருந்தேன், அம்பிட்டு காணாம போயிட்டு பார்த்துக்கிடுங்க. அது எங்க வீட்டுல இருந்து யாரும் களவு பண்ணிட்டாவோ. உங்க கேமரா பார்த்தோன்னா பெட்டி எடுத்துட்டு போனா முதல்ல யாருன்னு கண்டுபிடிச்சிருவேன்.
போலீஸை கூட்டு வாங்க. வாரண்ட் இருக்கா?
வாரண்டு ஷூ ஸ்டாண்டெல்லாம் இல்லை பார்த்துக்கிடுங்க. ஒரு உதவியா செய்யுங்க. நீங்களும் பணக்காரி, நானும் பணக்காரி.
ஓ, அந்த புருஷனை விற்று தின பொம்பளையா நீ?
ஐயா, புருஷனை வித்துலாம் திங்கல. புருஷன் வேண்டான்னு எழுதி கொடுத்து பணத்தை வாங்கிட்டு பார்த்துக்கிடுங்க. என்ன புருஷன் புருஷன்ட்டு பிருசன் சொல்லுங்க. பிருசன்.
பிருசன் பிருசன்னா என்ன?
புருஷனை தான் பிருசன், பொண்டாட்டிய பெண்டாட்டி அப்படிதான் சொல்லணும் பார்த்துக்கிடுங்க.
அப்படிலாம் சொல்ல முடியாது. உங்களுக்கு என்ன வேணும்?
கொஞ்சம் கேமரால மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கிட்டேன்னு வச்சுக்கிடுங்களேன், ரொம்ப உதவியா இருக்கும். ஒரு பணக்காரிக்கு ஒரு பணக்காரி சேர உதவியா நினைச்சுக்கிடுவேன். கொஞ்சம் செய்யுங்களேன்.
ஓ சரி, ஓகே, உள்ள வாங்க.
எப்பா பெரிய மேனா மினிக்கிறப்ப புள்ள உள்ள விட்டதுக்கு எம்பிட்டு யோசிக்கா. எப்பே
இதுதான் எங்கள் வீட்டோட சிசிடிவி கேமரா ரூம். உங்களுக்கு என்ன வேணுமோ பார்த்துக்கிடுங்க.
இதுக்கு கேமராவுக்கு ஒரு ரூம் போட்டிருக்கிய பழைய. எங்க வீடு நிறைய ரூம் கிடக்கு. நானும் இதே மாதிரி கேமராவை பூரா மாட்டிட்டு ஒரு ரூம்ல அம்பிட்டு பெட்டி வச்சிருந்தேன், டிவி பெட்டி.
வச்சா மட்டும் போதாது, அப்பப்போ மெயின்டெனன்ஸும் பண்ணிக்கிடணும்.
பணம் இருக்கு பத்தியெல்லாம் எல்லாமே பண்ண முடியும் பார்த்துக்கிடுங்க. சந்தோஷமா வாழறதுக்கு பணம் வேணும். வேற பெருசன் பெண்டாட்டி பிள்ளைகள் குட்டியெல்லாம் வேஸ்ட் பார்த்துக்கிடுங்க. தனியாவே சந்தோஷமா பணத்தை செலவு பண்ணி என்ஜாய் பண்ணணும். பிடிச்சதை திங்கணும், பிடிச்சதை வாங்கி உடுத்தணும், பிடிச்ச ஊருக்கு போகணும்.
இன்னும் கொஞ்ச நேரம் உங்ககிட்ட பேசுனா என்ன டைவர்ஸ் பண்ண வச்சிருவேன்னு நினைக்கேன். போ, போய் உன்னோட வேலையை பார்.
உங்க பேர் சொல்லுங்களேன். நல்ல அழகா பேசுதியலே.
கற்பகவள்ளி.
ஆ நல்ல அருமையான பேரு. சரி நம்பிட்டு போங்க. ஒவ்வொரு தேதியை அடிச்சு அடிச்சு பார்க்க எதுவும் நினைச்சுக்கிடாதுங்க.
நீங்களும் பணக்காரி தானே, ரிப்பேர்னா ரிப்பேர் பண்ணி கொடுங்களேன், புதுசு வாங்கி கொடுங்க.
எப்பே என்ன கேவலமான சிரிப்பு உங்களுக்கு.
சீக்கிரம் பாருங்க, எனக்கு நேரம் ஆகுது.
இருங்கம்மா பார்க்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. கற்பூர பள்ளி.
கற்பகவள்ளி.
ஆ சரி சரி. இந்த பாத்துட்ட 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 குடிமி பூதேவி என் வீட்டுக்குள்ள இருந்து பணத்தை எடுத்துட்டு போறாளே. இருங்க உங்க எல்லாருக்கும் ஜூம்ல போட்டு காட்டுதேன். எம்மா என்னங்க திருட்டு மொழி முழிச்சு என் துட்டு எடுத்துட்டு போறா. சிம்மி அங்கதான் கிடக்கு, ஒண்ணும் செய்யாமலாம் கிடக்கு மெண்டலு. எப்பே களவாணி எப்படி தீட்டு போறா? எக்க அந்த திருட்டு நாயை கண்டுபிடிச்சிட்டேன். எனக்கு இந்த வீடியோ மட்டும் என்னுடைய நம்பருக்கு கொஞ்சம் போட்டு விடுவீங்களா?
அப்படியே ஃபோனை வச்சு எடுத்துட்டு போயிருங்க.
ஆ எனக்கு சரியா எடுக்க தெரியாது பத்துக்கிடுங்க. எனக்கு கொஞ்சம் வாட்ஸ்அப்ல போட்டு விடுங்க, உடனே போட்டு விடுங்க. இந்த கல்லியை போய் நீங்க அடிச்சு வலிச்சு வாங்குறேன்.
ஆ சரி.
ரொம்ப தேங்க்ஸ்க்கா, உங்க உதவியை நான் மறக்கவே மாட்டேன்.
ஆ okay okay.
குடிமி, இன்னைக்கு ஒரு ரெண்டு குடிமிலையும் கைத்தை கட்டி உன்னை தொங்க விடலைன்னா என் பேர் அனுமதி இல்லை. களவாணி சிரிக்கி கொடுத்த மாதிரி கொடுத்து எடுத்துட்டு ஓடுத நீ. ஈரி இன்னைக்கு உன் வாயை பிளந்து மண்ணள்ளி போட்டு குத்துதேன்.